முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னை விட்டு பிரிந்த உன்னுடைய துணை இன்னும் 24 மணி நேரத்தில் உன்னை அழைத்து பேசுவார் தங்கமே. இது சவால் என்று நான் கூறுகின்றேன். நீயும் உன்னுடைய துணையும் சற்று மனக்கசப்போடு இப்பொழுது பிரிந்து உள்ளீர்கள். இந்த உறவு இப்படியே போய்விடுமா என்று வருத்தம் உனக்கு எப்போதும் இருந்து கொண்டே இருக்கின்றது. முருகனப்பா, என்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு அற்புதத்தை நடத்துங்கள். நான் என் துணையை பிரிந்து மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கின்றேன். என்னால் அவரை விட்டு இருக்கவும் முடியவில்லை. அவருடன் பார்க்காமலும் அவருடன் பேசாமலும் என்னால் இருக்க முடியவில்லை. எனக்கு மிகுந்த பயமாக இருக்கின்றது. இப்படி என் வாழ்க்கை போய்விட்டால் நான் என்ன செய்வேன்? நான் எதிர்பார்த்தது எதுவுமே நடக்கவில்லை முருகனப்பா. எனக்கு ஒரு வழியை காட்டுங்கள். என்னுடைய வாழ்க்கையை நரகமாகிக் கொண்டு இருக்கின்றது. எப்படியோ என் துணையை என்னிடம் சேர்த்து விட்டால் கூட போதும். நான் அவருடன் சந்தோஷமாக வாழ்ந்து இந்த வாழ்க்கையை மீட்டெடுத்து விடுவேன். ஆனால் அதற்கும் வழியில்லாமல் நான் தவித்து கொண்டு இருக்கின்றேன் அப்பா. என்னுடைய கவலை உங்களுக்கு புரிகின்றதா? எப்படியாவது என்னை சேர்த்து வையுங்கள் என்று தினமும் ஒவ்வொரு நாளும் நீ என்னிடம் வேண்டிக் கொண்டு இருக்கின்றாய் தங்கமே. கவலைப்படாதே. உன் வேண்டுதல் அனைத்தையும் நான் நிறைவேற்றி தரும் காலம் வந்துவிட்டது. நீ எதை மனதில் நினைத்து கொண்டு என்னிடம் வேண்டினாயோ உன் துணையை உன்னிடம் நான் சேர்த்து வைத்து விடுவேன் தங்கமே. நீ கவலை இல்லாமல் இரு. இன்னும் 24 மணி நேரத்தில் உன்னுடைய துணை அவராகவே உன்னை அழைத்து பேச போகின்றார். பிறகு நீ எனக்கு நன்றியும் கூறப் போகின்றாய் தங்கமே. நீ எதிர்பார்த்த அசுர வளர்ச்சி உன்னுடைய வாழ்க்கையில் வந்து கொண்டே இனி இருக்கும். சுப மங்களத்தோடு சீரும் சிறப்புமாய் உன் துணையோடு நீ வாழப்போகின்றாய். எல்லோரும் வியக்கும் வகையில் உன்னுடைய வாழ்க்கையை நான் உனக்கு அமைத்து தருகின்றேன் தங்கமே.
உன் முயற்சிக்கு ஏற்ற வளர்ச்சி இல்லை என்றால் சோர்ந்து விடாதே தங்கமே. மூங்கிலின் வளர்ச்சி முதலில் தெரிவதில்லை. வானுயிர் வளர்ந்து எல்லோரையும் வியந்து பார்க்க வைக்கும். அதுபோல் உன் முயற்சிக்கும் ஒரு நாள் பல மடங்கு பலன் கிடைக்கும். உன் அயராத முயற்சியை நான் பார்த்து கொண்டே தான் இருக்கின்றேன். அதற்கான பலனை உன் அப்பன் முருகன் கொடுக்கவில்லை என்றால் சரியாகுமா என்ன? நிச்சயமாக நான் கூறுகின்றேன். உன்னையும் உன் துணையையும் அனைவராலும் அண்ணாந்து பார்க்கும்படி ஒரு வளர்ச்சி முன்னேற்றத்தை தருவேன். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.